வாங்க, இன்னைக்கு நாம மருத்துவ உலகத்துல நடக்க போற ஒரு பெரிய புரட்சியை பத்தி பார்க்க போறோம். அதுதான் தனிப்பயனாக்கப்பட்ட மருத்துவம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி கொடுக்கப்படுற சிகிச்சை. உங்க எல்லாருக்குமே இந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? ஒரே தலைவலிக்கு டாக்டர் கொடுக்கிற மாத்திரை ஒருத்தருக்கு சரியா வேலை செய்யும், இன்னொருத்தருக்கு ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கும், சிலருக்கு எந்த ஒரு மாற்றத்தையுமே தராது. ஏன் இப்படி நடக்குது? இந்த ஒரே கேள்விதான் இத்தனை நாளா நாம ஃபாலோ பண்ற மருத்துவ முறையில இருக்கிற ஒரு பெரிய சிக்கலையே நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது.
அப்போ பிரச்சனை இங்க தான் இருக்கு. இத்தனை நாளா மருத்துவ உலகம் சராசரி நோயாளின்னு ஒரு கற்பனையான நபரை மனசுல வச்சுதான் மருந்துகளை டிசைன் பண்ணிட்டு இருக்கு. ஆனா உண்மையில அப்படி ஒருத்தர் இருக்காரா என்ன? கிடையவே கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனி, நம்ம உடம்பு தனி.
இதனாலதான் நாம ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல், அதாவது எல்லாருக்கும் ஒரே மருந்துங்கிற பழைய கான்செப்டை விட்டுட்டு இப்போ டெய்லர்ட் டு you, அதாவது உங்களுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட மருத்துவம்ங்கிற ஒரு புது உலகத்துக்குள்ள நுழையிறோம்.
ஓகே, வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த புது முறை எப்படிங்க சாத்தியமாகுது? இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நம்ம ஒவ்வொருவரோட தனிப்பட்ட உயிரியல் வரைபடம், அதாவது நம்மளோட பர்சனல் ஹெல்த் ப்ளூ பிரிண்ட். அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா இது வெறும் நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற விஷயம் மட்டும் இல்ல. ஒரு தனிப்பட்ட மனுஷனை அவரோட எல்லா விதமான டேட்டாவையும் ஒன்னா சேர்த்து அவருக்காகவே ஒரு முழுமையான சிகிச்சை முறையை உருவாக்குறது தான் இது.
அப்போ இதுல எதெல்லாம் கணக்குல எடுத்துக்குவாங்க? நம்மளோட ஜீன்ஸ், அதாவது மரபணுக்கள், அப்புறம் நம்மள சுத்தி இருக்கிற சூழல், நம்ம சாப்பாடு, நம்மளோட லைஃப் ஸ்டைல், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஏன்னா இது மூணு சேர்ந்த ஒரு கலவை தான் நம்மளோட ஆரோக்கியமே.
இதுல ரொம்பவே முக்கியமான, சொல்லப்போனா ஒரு கேம் சேஞ்சிங்கான ஒரு துறை இருக்கு. அதுதான் ஃபார்மகோஜீனோமிக்ஸ். சிம்பிளா சொன்னோம்னா ஒரு மருந்துக்கு நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கறத நம்ம ஜீன்ஸ் தான் முடிவு பண்ணும். இத பத்தி படிக்கிற படிப்பு தான் இது. இப்போ பாருங்க, இது அந்த வித்தியாசத்தை ரொம்ப அழகா விளக்குது. உதாரணமா, சிலரோட உடம்பு ஒரு மருந்தை ரொம்ப மெதுவா ப்ராசஸ் பண்ணும். அவங்களுக்கு நீங்க சாதாரண டோஸ் கொடுத்தா கூட அது உடம்புல தங்கி விஷமா மாற வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா சிலருக்கு உடம்பு ரொம்ப வேகமா மருந்தை வெளியேத்திடும். அவங்களுக்கு அந்த மருந்தால எந்த பிரயோஜனமுமே இருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் வேற எதுவும் இல்ல, நம்ம ஜீன்ஸ் தான்.
சரி, நம்ம உடம்புக்குள்ள இவ்வளவு சிக்கலான தகவல்கள் இருக்கு. இதெல்லாம் எப்படி படிக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு நமக்கு சில சூப்பரான டூல்ஸ் தேவைப்படுது இல்லையா?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு மனுஷனோட ஜீனோம்ல 3 பில்லியன், அதாவது 300 கோடிக்கும் மேல தகவல்கள் இருக்கு. இதெல்லாம் ஒரு மனுஷன் உட்கார்ந்து படிச்சு புரிஞ்சுக்க முடியுமா? சான்ஸே இல்ல.
சரியா, இந்த இடத்துல தான் டெக்னாலஜி ஒரு ஹீரோ மாதிரி உள்ள வருது. நம்ம மரபணுவை அதிவேகமா படிக்கிற நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சீக்வென்சிங், அதாவது NGS, அந்த கோடிக்கணக்கான தகவல்களை அலசி ஆராயிற Artificial Intelligence, அதாவது AI, அப்புறம் நம்மளோட தினசரி ஆக்டிவிட்டீஸை ட்ராக் பண்ற ஸ்மார்ட் வாட்ச் மாதிரியான வியரபிள் டெக்னாலஜி, இது எல்லாமே சேர்ந்த ஒரு புது மருத்துவ கருவிப்பட்டி மாதிரி தான்.
குறிப்பா சொல்லணும்னா ஏஐயோட பங்கு இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒரு சூப்பர் பிரெயின் மாதிரி. மனுஷ கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பேட்டர்ன்ஸ கூட கோடிக்கணக்கான ஹெல்த் டேட்டாவுக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சு, இங்க பாருங்க, இதுதான் பிரச்சனைன்னு கரெக்டா சுட்டி காட்டும். ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் வெறும் தியரியா இல்ல நிஜமாவே பயன்பாட்டுக்கு வந்திருக்கா? நிச்சயமா வந்திருக்கு. இப்போ நிஜ உலகத்துல இது எப்படி நோயாளிகளோட வாழ்க்கைய மாத்திட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு தேதியில இந்த Personalized Medicine குறிப்பா மூணு முக்கியமான துறைகள்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு.
முதல்ல கேன்சர் சிகிச்சை, அதாவது ஆங்காலஜி. முன்னெல்லாம் ஒருத்தருக்கு லங் கேன்சர்னா அதுக்கு ஒரு பொதுவான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படி இல்ல. அந்த கேன்சர் கட்டிக்கு காரணமான குறிப்பிட்ட மரபணு எதுன்னு DNA டெஸ்ட்ல கண்டுபிடிச்சு அந்த ஒரு செல்லை மட்டும் குறி வச்சு தாக்குற மாதிரி டார்கெட்டட் தெரப்பி கொடுக்கறாங்க. இதனால நல்ல செல்களுக்கு எந்த பாதிப்பும் வர்றதில்ல. இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லையா? அடுத்து ரேர் டிசீஸ், அதாவது அரிதான நோய்கள். சில சமயம் ஒரு குழந்தைக்கு என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியாம பெத்தவங்க வருஷக்கணக்கா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா அலைவாங்க. ஒரு விடை தெரியாத பயணம் மாதிரி அது இருக்கும். ஆனா இப்போ ஜீனோம் சீக்வென்சிங் மூலமா சில நாட்கள்லயே அந்த நோய்க்கான மரபணு காரணத்தை கண்டுபிடிச்சு அந்த குடும்பத்தோட பல வருஷ தேடலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுது.
மூணாவதா பிரிவென்டிவ் ஹெல்த், அதாவது நோய் வரும் முன் காப்பது. நம்மளோட டிஎன்ஏவை அனலைஸ் பண்றது மூலியமா நமக்கு எதிர்காலத்துல என்னென்ன நோய்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியும். அப்போ நோய் அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே நாம நம்ம உணவு, உடற்பயிற்சி, பழக்க வழக்கங்களை மாத்தி அந்த நோய் வராமலே தடுத்துடலாம். அதாவது நோய் வந்த அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத விட வராமலே பாத்துக்கிறது.
ஓகே, இதெல்லாம் கேட்க ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆனா இந்த எதிர்காலம் அவ்ளோ சுலபமா வந்துடாது. இந்த கனவு நனவாகிறதுக்கு முன்னாடி நாம சில பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கு.
முதல் சவால் டேட்டா பிரைவசி. யோசிச்சு பாருங்க, நம்மளோட மரபணு தகவல்களுங்கிறத நம்மளோட அடையாளமே. அது ரொம்பவே பர்சனலான விஷயம். அப்போ கேள்வி என்னன்னா, அந்த டேட்டாக்கு யார் ஓனர், அதை யார் பார்க்கலாம், அதை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறது?
இதுலயே இன்னொரு பெரிய சிக்கல் இருக்கு. ஒருவேளை நம்ம ஜீன்ஸ்ல பிற்காலத்துல ஒரு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? அவங்க அதை ஒரு காரணமா சொல்லி நமக்கு இன்சூரன்ஸ் தர மறுக்கலாமா? இந்த மாதிரி ஒரு ஜெனட்டிக் பாகுபாடு வராம தடுக்க நமக்கு வலுவான சட்டங்கள் தேவை.
அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த டெக்னாலஜி எல்லாமே இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. அப்போ காசு இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியான ஹைடெக் சிகிச்சையும் இல்லாதவங்களுக்கு சாதாரண சிகிச்சையும் கிடைக்கிற ஒரு ரெண்டு அடுக்கு மருத்துவ முறை உருவாயிடுமோங்கிற ஒரு பயம் இருக்கு. இதை எப்படி எல்லோருக்கும் சமமா நியாயமா கொண்டு போய் சேர்க்க போறோம்?
ஆமா, இந்த மாதிரி சவால்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் நம்மளோட இலக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. நோய் வந்தப்புறம் ரியாக்ட் பண்ற ஒரு பொதுவான மருத்துவ முறையிலிருந்து மாறி நோய் வரத்துக்கு முன்னாடியே செயல்படுற, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில கவனம் செலுத்துற ஒரு மருத்துவ முறைக்கு மாறணும். அதுதான் இலக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, இது எதை நோக்கிய பயணம்னா, சரியான நபருக்கு சரியான டோஸ்ல சரியான மருந்தை கண்டுபிடிக்கிறது தான். இதுதான் இந்த பர்சனலைஸ்டு மெடிசினோட அல்டிமேட் வாக்குறுதி.
இப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த டெக்னாலஜி இன்னும் கொஞ்சம் வருஷத்துல ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும் போது, உங்களோட சொந்த ஹெல்த் ப்ளூ பிரிண்ட்ல நீங்க முதல்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புவீங்க? யோசிச்சு பாருங்க.